Welcome to SAMAYAL SUPER. Karnataka special mutton keema undasarru எப்படி செய்தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக செய்து பாருங்கள். அந்த உருண்டைகள்லாம் உடையாமல் சூப்பரான மெத்தடில் ஈஸியாக சொல்லியிருக்கேன். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் செய்தீங்கன்னா அதே டேஸ்ட்டில் சூப்பராக நம்ம வீட்டில் செய்திடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கைமா உருண்டை சாறு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஃபுல்லாக மட்டனில் தான் செஞ்சுருக்கோம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு ஆஃப் மூடி அளவுக்கு தேங்காய் வந்து துருவி எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு இருபது பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதுள்ள சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பட்டை ஒரு அஞ்சாறு துண்டு எடுத்திருக்கேன். லவங்கம் ஒரு ஏழு எட்டு துண்டு எடுத்திருக்கேங்க, அதையும் இதுள்ள சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு முந்திரி ஒரு நாலு முந்திரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருந்தா அதை சேர்த்துட்டு, கூடவே சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுருந்ததை சேர்த்துட்டு, அடுத்ததாக கசகசா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு ஆஃப் அன் அவர். அந்த ஊற வச்ச கசகசாவை இது உள்ளே சேர்த்துட்டு கூடவே நல்லா ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஆறு பச்சை மிளகாய் எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ராவாக சேர்க்கக்கூடாது, அதனால் வதக்கிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சாச்சு. இதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக ஒரு சின்ன கப்பில் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து மட்டன் மிக்ஸ் பண்ணுறதுக்காக. இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு சின்ன கப்பில் எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக அதே மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தண்ணி மிக்சி ஜார்லேயே அலசிட்டு நல்லா ஒரு ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தனியாத்தூள் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுட்ருக்கலாம். தனியாக கொதிச்சுட்ருக்கட்டும். சிம்மில் தாங்க வச்சு கொதிக்க வைக்கணும். ஏன்னா நம்ம இதுக்கப்புறம் நம்ம மட்டனில் ரெடி பண்ணிட்டு வர வரைக்கும் இது சிம்மில் தான் வச்சு கொதிச்சுட்ருக்கணும். இப்போ அடுத்ததாக மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மசாலா, அதை வந்து இது உள்ள சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு ஆறு பச்சை மிளகாய் எண்ணெயில் வதக்கி வச்சுருந்தேன். ஏற்கனவே நம்ம ஒன்றா சேர்த்து பச்சை மிளகாய் வதக்கி வச்சுட்டா சரியாக இருக்கும். ஒரு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகாய் வதக்குனதை சேர்த்துட்டு கூடவே ஒரு ஆஃப் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்ததை சேர்த்துட்டு தக்காளி ஒரு ஆஃப் தக்காளி சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், நம்ம மட்டனுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு இது தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஆஃப் கேஜி அளவுக்கு நல்ல கொந்தன மட்டன் கைமா வந்து இருக்குது பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. நீங்கள் வேணும்னா ஒரு கிளாத்தில் கூட போட்டு நல்லா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து மிக்சிங் பவுலில் சேர்த்தியாச்சு. நம்ம அரைச்ச மசாலாவை இது உள்ள சேர்த்துட்டு கைகளால் நல்லா ஃபஸ்ட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் கொடுத்து அரைச்சிக்கலாம். ரொம்ப நேரம் விட தேவையில்லை, ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் விட்டால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கைகளால் கலந்ததுக்கப்புறம் பாதி பாதியாக போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். ஒரே முடா போட்டால் நம்ம மிக்சி ஜார் வந்து ஸ்டக்காகி நின்றுடும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. அரைச்சதை ஒரு ப கடாயில் சேர்த்துருக்கேன். இதை வந்து நம்ம பால்ஸ் பால்ஸாக பிடிச்சிக்கலாம். எத்தனை உருண்டை வருதோ அத்தனை உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டையை பிடிச்சிட்டு நல்லா இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் நான் விட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேங்க. அதில் வந்து நான் இந்த மாதிரி வரிசையாக அடுக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டாக எல்லாமே அடுக்கியாச்சு, கேப் இல்லாமல். இதுக்கு மேலே வந்து கசூரி மேத்தி நான் தூவி விடுறேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான வெந்தயக்கீரை கிடச்சிதுன்னா நீங்கள் அது கூட கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி தூவிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு குக்கிங் ஆயில் இந்த மாதிரி சுற்றி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி சேர்த்து விட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் தண்ணி பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை மேலே ஊற்றினோன்னா உருண்டை உடஞ்சிடும். வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி ஓரத்துங்களில் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து உருண்டை மேலே ஊற்றினோன்னா தண்ணியை உருண்டை எல்லாம் உடஞ்சிடும். நல்லா தண்ணி சுற்றி ஒரு ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து அதெல்லாம் சுண்டி அந்த பால்லாம் பாருங்கள் செட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம மேலே தண்ணி ஊற்றினா கூட அந்த பால் வந்து உடையாது, கைமா உருண்டை வந்து உடையாது. இப்போ அடுத்ததாக நம்ம சைடில் வந்து கொதிக்க வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, சிம்மில் அந்த மசாலாவை இது உள்ள சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியாக இருக்கணும் அது. இது வந்து திரும்பவும் ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா மிதமான தீயில வச்சு கொதிக்க வச்சுக்கணும். அப்போ தான் சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லா மிதமான தீயில வச்சுட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இனிமேட்டுக்கு இந்த பால்ஸ் உடையறதுக்கு சான்ஸே இல்லை. நல்ல பால்ஸ் வந்து வெந்துடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றி எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும். பாருங்கள், இப்போ உப்பு பத்தலை, தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா அந்த கைமா வந்து நல்லா வெந்து வரணும். அதனால் மூடி போட்டு கூட வேக வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா திக்காகி அந்த கொழுப்பெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அந்த மட்டனில் இருக்கிற கொழுப்பெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இது கூட பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான Karnatakaspecial mutton keema undasarru ready ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்காக நம்ம மைசூர் தான் போகணுன்னு இல்லை, வீட்டிலையே ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். அந்த மட்டன் உருண்டைகள்லாம் உடச்சி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக. இந்த சாறு வந்து ஒயிட் ரைஸ், கீ ரைஸ், சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா, இடியாப்பம், அதுக்கப்புறம் ராகி களி கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.